தினமும் வெறும் 20 ரூபாய் சேமித்தால் ரூபாய் 34 லட்சம் வரைக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி அப்படின்றத நம்ம எந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். mutual fund SIP முதலீட்டின் தனித்துவமான அம்சங்கள்ல ஒன்று அவற்றினுடைய நெகிழ்வுத்தன்மை. சில ஃபண்டுகளில் ஒரு நாளைக்கு ரூபாய் 20 முதல் முதலீடு செய்யும் வாய்ப்பை தர்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இத்தகைய சிறிய முதலீடுகள் காலப்போக்கில் பெரிய லாபமாகவும் மாறும். பல முதலீட்டாளர்கள் எஸ்ஐபிகளில் தங்களுடைய பணத்தை முதலீடும் வந்து செய்கிறாங்க. இதற்கு காரணம் காலப்போக்கில் மிக சிறிய பங்களிப்புகள் கூட குறிப்பிடத்தக்க அளவு வருமானத்தையும் கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டில் தினமும் ரூபாய் 20 முதலீடு செய்யலாம். இதற்கு வருடாந்திர வருமானம் 14% கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் ஒரு கணக்கு வச்சுக்கிட்டா கூட 20 ஆண்டுகளில் ரூபாய் 34 லட்சமாக வளரும். இந்த முதலீட்டுக்கு 20-20-20 ஃபார்முலாவை பயன்படுத்தலாம். அதாவது இதன்படி முதல் 3 ஆண்டு, அதாவது முதல் ஆண்டு முதலீட்டுக்கு வெறும் 7300 ரூபாய் தேவைப்படுது. பின் ஒவ்வொரு ஆண்டும் இதை 20% அதிகரிக்கலாம். அப்படியானால் 20 ஆண்டுகளில் மொத்த முதலீடு ரூபாய் 13.44 லட்சமாக இருக்கும். 20 வருடங்கள் கழித்து பார்க்கும் பொழுது இந்த முதலீட்டுக்கு கிடைக்கக்கூடிய வருமானம் சுமார் 20 லட்சம். இரண்டுமே சேர்த்து மொத்த கார்ப்ஸ் அப்படி வந்து பார்த்தீங்கன்னா 33.98 லட்சம் உங்களுக்கு கிடைக்கும். அப்படிதான் பங்கு சந்தை முதலீடு பணத்தை பெருக்க சிறந்த வழிகளில் ஒன்று. இதில் ஆரம்பத்தில் இருந்தே 12% அதிகமான வருடாந்திர வருவாய் கிடைத்து வருது. நீண்ட கால திட்டத்துடன் முதலீடு செய்பவங்களுக்கு mutual fund முதலீடுகள் சிறந்தவையா இருக்கும். குறிப்பாக லார்ஜ் கேப் மியூச்சுவல் ஃபண்டுகள் நீண்ட காலமாக அதிகமான வருமானத்தை வழங்கி வராங்க. கடந்த 10 ஆண்டு வரலாற்றை பார்க்கும் பொழுது லார்ஜ் கேப் மியூச்சுவல் ஃபண்டுகளில் இருந்து ஆண்டுதோறும் 13-14% வருமானம் முதலீட்டாளர்களுக்கும் கிடைத்திருக்கு. ஒரு நாளைக்கு ரூபாய் 20 வீதம் மிக சொற்பான தொகையில இருந்து mutual fund SIP முதலீட்டும் ஆரம்பிக்கலாம். இதை வருடந்தோறும் 20% அதிகரித்தால் காலப்போக்கில் கணிசமான தொகையை சேர்த்துடலாம். 20 ஆண்டுகள் முடிவில் முதலீடு செய்த பணத்தை விட அதிக லாபத்தையும் உங்களால் ஈட்ட முடியும். இந்த ஒரு திட்டம் குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.